ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சொத்து வரி பெயர் மாற்றத்திற்கு புதிய கட்டணம் தமிழக அரசு ஒரே சீரான நடைமுறை அறிவிப்பு பற்றி இந்த வீடியோவில் முழுவதும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும்போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் மாநகராட்சிகள் மற்றும் நகராட்சிகளில் சொத்து வரி பெயர் மாற்றத்திற்காக வசூலிக்கப்படும் கட்டணங்களில் இருந்த வேறுபாடுகளை நீக்கி ஒரே மாதிரியான கட்டண முறையை தமிழக அரசு அமல்படுத்தி உள்ளது. இதற்காக நகராட்சி நிர்வாக இயக்குநரகம் புதிய உத்தரவை ஒன்று வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட இந்த மாற்றத்தின்படி குடியிருப்பு பயன்பாட்டிற்கான சொத்து வரி பெயர் மாற்ற கட்டணம் ரூபாய் ஐநூறாகவும் வணிகம் உள்ளிட்ட பிற பயன்பாடுகளுக்கான கட்டணம் ரூபாய் ஆயிரமாகவும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த கட்டண விகிதங்களை அனைத்து மாநகராட்சிகள் மற்றும் நகராட்சிகளும் உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்கள் எளிதில் தெரிந்து கொள்ளும் வகையில் பெயர் மாற்ற கட்டண விவரங்கள் நகராட்சி இணையதளங்களில் அலுவலக அறிவிப்பு பலகையிலும் வெளியிட வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. சொத்து வரி பெயர் மாற்றம் தொடர்பான நடவடிக்கைகள் தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் குறிப்பிடப்பட்ட காலக்கெடுவிற்குள் மேற்கொள்ளப்பட வேண்டும். குடிநீர் மற்றும் பாதாள சாக்கடை இணைப்புகளுக்கான பெயர் மாற்றத்திற்கு தனியாக எந்த கட்டணமும் வசூலிக்க கூடாது என்றும், சொத்து வரி பெயர் மாற்றம் செய்யும் போது அதனுடன் தொடர்புடைய குடிநீர் மற்றும் பாதாள சாக்கடை இணைப்பு எண்களும் அதே விண்ணப்பத்தின் அடிப்படையில் உரிமையாளரின் பெயருக்கு மாற்றப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் சொத்து வரி பெயர் மாற்ற கட்டணத்தை இணைய வழியில் செலுத்தும் வசதி யூடிஐஎஸ் மென்பொருள் மூலம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பெயர் மாற்றம் தொடர்பான மனுக்களை வெளிப்படைத்தன்மையுடன் பரிசீலித்து நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தை மட்டும் வசூலித்து நிலுவைத் தொகைகள் இருப்பின் அவற்றையும் பெற்ற பின்னர் உடனடியாக பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கான செயல்பாடுகள் சரியாக நடைபெறுகிறதா என்பதை மாநகராட்சி மற்றும் நகராட்சி ஆணையர்கள், மண்டல இயக்குநர்கள் கண்காணிக்க வேண்டும் என்றும் உத்தரவில் குறிப்பிட்டுள்ளது. இந்த புதிய நடைமுறை அமலுக்கு வருவதன் மூலம் சொத்து வாங்குபவர்கள் மற்றும் விற்பவர்கள் இனி தேவையற்ற குழப்பங்களும் அலைச்சல்களும் இன்றி குறைந்த கட்டணத்தில் விரைவாக சொத்து வரி பெயர் மாற்றம் செய்து கொள்ள முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் இது சொத்து வச்சுருக்கவங்களுக்கும் சொத்து இனி வாங்குறவங்களுக்கும் ரொம்ப ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம்.